ஹலோ, ஹாய் குட்டீஸ், என்னோட பாடுங்க, சேர்ந்து பாடுங்க. இன்னைக்கு பார்க்க போற பாட்டு மரம் வளர்ப்போம். தாத்தா வைத்த தென்னையுமே தலையால் இளநீ தருகிறது. தாத்தா வைத்த தென்னையுமே தலையால் இளநீர் தருகிறது. பாட்டி வைத்த கொய்யாவும் பழங்கள் நிறைய கொடுக்கிறது. பாட்டி வைத்த கொய்யாவும் பழங்கள் நிறைய கொடுக்கிறது. அப்பா வைத்த மாஞ்செடியும் அல்வா போல பழம் தருது. அப்பா வைத்த மாஞ்செடியும் அல்வா போல பழம் தருது. அம்மா வைத்த முருங்கையுமே அளவில்லாமல் காய்க்கிறது. அம்மா வைத்த முருங்கையுமே அளவில்லாமல் காய்க்கிறது. அண்ணன் வைத்த மாதுளையும் கிண்ணம் போல பழுக்கிறது. அண்ணன் வைத்த மாதுளையும் கிண்ணம் போல் பழுக்கிறது. சின்னஞ்சிறுவர் நாம் ஒரு செடியை நட்டு வளர்ப்பேனே. சின்னஞ்சிறுவர் நாம் ஒரு செடியை நட்டு வளர்ப்பேனே. இந்த பாட்டை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.